السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصروا. அம்மன் அபில்லா சொதக்கொல்லாகும் ஒரு ஆள் நபியே நீங்கள் ஏவப்பட்டவாறு நீங்களும் உங்களோடு யார் தௌபா செய்திருக்கிறார்களோ அவர்களும் அதிலே நிலையாக இருங்கள் வரமும் மீடி மீறிவிடாதீர்கள் நீங்கள் செய்கின்ற எல்லா அமல்களையும் நிச்சயமாக அல்ல கூர்ந்து கவனித்தவாறு இருக்கிறான் இன்னோஹூ விமாத்த அமர்வு நபியர் உலகத்தில் யார் அநீதம் இழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பக்கம் நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள் வலா தறுக்கணும் நீங்கள் அநியாயக்காரர்கள் பக்கம் சாய்ந்து விட்டீர்கள் என்றால் பத்த மசக்கும் முன்னார் நரக நெருப்பு உங்களை தீண்டிவிடும் வமாலக்கும் மின் மின் அவுலியா அல்லாஹுவை விடுத்து உங்களுக்கு உதவக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் சுமலா தும்சு நீங்கள் உதவி செய்யப்பட மாட்டீர்கள் என்று அல்லாஹுல்லாலமின் புறானிலே சூரா ஹூது பதினோராம் அத்தியாயத்திலே நூத்தி பனிரெண்டாம் பதிமூன்றாம் வசனமாக நமக்கு பதிவு செய்திருக்கிறான் சூரத்து ஹூதுல இது ஒரு முத்தாய்ப்பான வசனமாக இருக்கிறது இதற்கு முன்னால் உள்ள வசனங்கள் எல்லாம் வல்ல அல்லாஹ் இறை தூதர்கள் அவர்களுடைய அந்த சமுதாயங்கள் பற்றி எடுத்துரைத்தான் இந்த சமுதாயங்கள் அழிக்கப்பட்ட அந்த வரலாறுகளை அல்லாஹ் எடுத்துரைத்துக் கொண்டிருந்தான் அந்த வரலாறுகளை கவனித்த பெருமானார் அசுலே கரிமிசல்லாஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய திடுக்கம் ஏற்பட்டு விட்டது அச்சம் ஏற்பட்டு விட்டது தம்முடைய சமுதாயம் காப்பாற்றப்பட வேண்டுமே தம்முடைய சமுதாயத்திற்கு இது போன்ற அழிவு இழிவு விடக்கூடாது என்கின்ற ஒரு திகில் ஏற்பட்டதன் விளைவாக ஷையபத்தினி சூரத் ஊது என்றார்கள் பெருமானார் சுலே அப்பாஸ் அவர் இபனாப்பாசரதிர்லாக அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் பூத அத்தியாயம் என்னுடைய தாடியை நரைக்க செய்து விட்டது என்று சொன்னார் காரணம் இந்த சூறாவில முன்னோர்கள் அழிக்கப்பட்ட அந்த வரலாறுகள் நமக்கே ஒரு திகிலையும் மிரட்சியும் ஏற்படுத்துகின்ற அந்த வரலாறுகள் நபிகள் நாயகம் முசல்லாஹு அலை செல்லம் அவர்கள் இந்த வரலாறுகளை கேட்ட நிலையில அதனால் ஏற்பட்ட ஒரு கவலையில தாடியும் நரைத்து விட்டதாக அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள் ஒரு அருமை சகோதரர் கூறுகிறார் பெருமானாஸ் அவர்கள் கனவிலே வந்து என்னிடத்திலே சொன்னார்கள் சூரத்துல் ஹூத் என்னுடைய தாடியை அரைக்கு செய்து விட்டது என்று கனவிலே வந்து சொன்னார்கள் என்றும் நாம் தப்சீல்களிலே நாம் பார்க்கிறோம் வசனத்திலே அல்லாஹ் நமக்கு என்ன எடுத்துரைக்கிறான் ஏக இறையோனால் உங்களுக்கு வரையறுக்கப்பட்ட பல சட்ட திட்டங்கள் இருக்கின்றன அந்த சட்ட நீங்கள் இடைவிடாமல் கடைபிடிக்க வேண்டும் பிறளாமல் கடைபிடிக்க வேண்டும் அதிலே நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் கொஞ்ச காலம் அந்த இறை போதனைகளை பின்பற்றுவது அதற்கு பின்பு விட்டு விடுவது பிறகு ஞானோதயம் வந்தது போன்று மறுபடியும் செயல்படுத்துவது பின்பு விட்டு விடுவது இப்படி இருக்கக்கூடாது கமா உமிர்த்த அல்லாஹுவால் வரையறுக்கப்பட்ட உமிர்த்த என்றால் வரையறுக்கப்பட்ட அந்த சட்ட திட்டங்கள் இருக்கின்றனவே அவற்றை கடைபிடிப்பதிலே இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும் நிலையாக இருக்க வேண்டும் இன்னும் சொல்ல போனால் இந்த இஸ்தகிம்கு ஒரு விளக்கம் சொல்லுவார்கள் நடுநிலை மாறாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் பெருமான அரசுலே கருமசுல்லா சரலை பார்த்து மட்டும் சொல்லவில்லை அவர்களோடு யார் ஈமான் கொண்டார்களோ தௌபாவில் ஈடுபட்டார்களோ சஹாபியலை பார்த்தும் நல்லற தோழர்கள் சஹாபியலை பார்த்தும் நம்மை பார்த்தும் அல்லா பேசுகிறான் எப்போது நீங்கள் மூமின்களாக இருக்கிறீர்களோ தொழுகையாளிகளாக இருக்கிறீர்களோ ரசூலுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அதே நிலையிலேயே இறுதி மூச்சு வரை நீங்கள் வாழ வேண்டும் அதுதான் இஸ்திகாமத் என்பது பொருளாகும் இலையிலே இடையிலே நிலை தடுமாறி விடக்கூடாது மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களிலிருந்து பிறந்து சென்று விடக்கூடாது இஸ்திக்காமத்தாக இருந்தால்தான் நீங்கள் ஈரோடத்திலையும் வெற்றி பெற முடியும் பெருமான அரசு கருமசல்லாஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தி அல்லாஹ் ஏன் கூறுகிறான் என்று கேட்டால் அருமை சகோதரர்களே அவர்கள் வலித விட்டார் அவருடைய உம்மத்துமார்கள் அத்தனை பேரும் வலித வரை விடுவார்களா இல்லையா அவர்கள் சறுக்கி விழுந்து விட்டால் அவருடைய உம்மத்துமார்கள் நிலை என்ன எனவே உங்களுடைய உம்மத்துக்கு நீங்கள் பொறுப்புதாரியாக இருக்கிறீர்கள் இருக்கிறீர்கள் கமா உமர் நீங்கள் பொறுப்பு தாரி நீங்கள் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் பெருமானார் ரசூலே கரீம்சுல்லாசன் அவர்களை மையப்படுத்தி முன்னிலைப்படுத்தி அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறார் என்றைக்கும் அவர்கள் வழிகட்டில் செல்ல போவது கிடையாது காரணம் அல்லாஹவே அவர்களுக்கு பாதுகாவனாக இருக்கிறார் என்பது எப்படி அவர்கள் வழிகாட்டில செல்வார்கள் இருந்தாலும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான் சாதாரணமா ஒரு குடும்பத் தலைவனை பார்த்து நாம் சொல்லுவது போன்று ஒரு பொறுப்புதாரியை பார்த்து நாம் சொல்லுவது போன்று நீ சரியா இல்லாவிட்டால் உடைய குடும்பம் எப்படி சரியாக இருக்கும் ஒரு பொறுப்புதாரி அவரே பொறுப்பு இல்லாமல் செயல்பட்டார் என்றால் அவர்களுக்கு கீழே வேலை செய்கின்ற அந்த வேலையாட்கள் எப்படி இருப்பார்கள் என்று நாம் சொல்லுவோமே போன்று அல்லா சொல்லுகிறான் பெருமானாரை பார்த்து நீங்கள் முதலிலே இஸ்திக்காமத்தாக இருங்கள் உங்களுடைய செயல்பாடுகளிலே உங்களுடைய கொள்கை கோட்பாடுகளிலே உங்களுடைய பிரச்சாரத்திலே கலாச்சாரங்களிலே நீங்கள் மிகவும் உறுதியாக நிலையாக இருங்கள் அப்போது எல்லோருமே நிலையாக இருப்பார்கள் என்று அவர்களை மையப்படுத்தி அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறான் அருமை சகோதரர்களை பெரியவர்களே நமக்கு என்று சில கொள்கைகள் கோட்பாடுகள் இருக்கின்றன அந்த கொள்கைகள் கோட்பாடுகள் இருந்து நாம் ஒருபோதும் மாறி சென்று விடக்கூடாது அந்த வணக்க வழிபாடுகள் இருந்து நாம் திசை மாறி சென்று விடக்கூடாது ஈமான் இந்த நான்கை சொல்லுவார்கள் அல்லாஹுடைய தாத்தை பற்றி பெருமான ரசுலே அவர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள் அல்லாஹு உலதாக இருத்தல் என்று சொல்வார்கள் அந்த தாத்திற்கு உலதாக அவன் எப்படி இருக்கிறானோ அதுதான் அல்லாஹுடைய தாத் சிபாத் என்றால் அல்லாஹுடைய பண்புகள் அந்த சிபாத்து பற்றி குரான் உங்களுக்கு இடம்பெற்றிருக்குன்னா இதோ நூற்றுக்கணக்கான வசனங்கள் மூலமாக அல்லாவுடைய சிபாத் என்ன அவனுடைய இயற்பண்புகள் என்ன என்று சொல்லப்பட்டிருக்கிறது நம்பர் திரி வகுத அவன் ஏகத்துவம் ஏகத்துவத்திலிருந்து நாம் ஒருபோதும் மாறிவிடவே கூடாது சிறு குறும்பக்கும் நாம் சென்று விடவே கூடாது நம்பர் ஃபோர் ஈமான் அந்த ஈமான் இருக்கிறதே அதிலே ஈட்டி முனையில் நிறுத்திய போதும் ஈமானை இழக்க மாட்டோம் என்று சொன்னார்களே அதே போன்று ஈமானிலே வலுவாக உறுதியாக இருக்க வேண்டும் இந்த நான்குதான் அன்பான பெருமக்களே இஸ்லாத்தினுடைய முக்கியமான அடிப்படைகளாக இருக்கின்றன அதே போன்று இதை விட்டுவிட்டு கொள்கை கோட்பாடுகள் என்று வேறு யாருடைய கொள்கை கோட்பாட்டுக்கும் சென்று விடக்கூடாது வேறு யாருடைய அகீதாவுக்கும் நாம் சென்றுவிடக்கூடாது ஈடுபட்டு விடக்கூடாது நமக்கு என்று சில கொள்கைகள் கோட்பாடுகள் இருக்கின்றன அந்த இறை நம்பிக்கை இருக்கின்றன இறை தூதர் மோமர் ரசூர் உல்லாசன்லாசன் அவர்கள் மீது முகப்பத்து கொள்வது என்பது இருக்கிறது இதிலிருந்தும் நாம் பிறண்டு விடக்கூடாது இந்த பஸ்தக் கமா உமிராவுக்கு இவ்வளவு விளக்கம் சொல்கிறார்கள் அருமை சகோதரர்களே பெரியவர்கள் அப்படியானால் இந்த கொள்கையிலே என்றைக்கு நாம் நிலையாக இருக்கிறோமோ அன்று வரை நமக்கு நிம்மதி கிடைக்கும் அமைதி கிடைக்கும் வல்ல அல்லாஹுடைய திருப்பொருத்தம் கிடைக்கும் இது முதலாம் வசனத்துடைய சாராம்சம் இரண்டாம் வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான் நமக்கு பயமாக இருக்கிறது வலா தருக்கனும் இல்லதுன்னு நலமோ இந்த பூமியில அனிதம் இழைக்கக்கூடியவர்கள் பல பேர் இருப்பார்கள் மார்க்கத்திற்கு மாறாக நடக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் பேரளவுக்கு முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் அவர்கள் பக்கம் நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் அவர்கள் செய்கின்ற அனிதத்திற்கு நீங்கள் துணை போய் விடாதீர்கள் இதுதான் இதனுடைய ஒரு விளக்கம் ஆலிமங்களை பற்றி எச்சரிக்கை செய்வார்கள் ஒரு ஆலிம் ஒரு பணக்காரன் பழகுறார் எதற்காக பழகிறார் என்றால் இந்த உலக ஆதாயத்துக்காக அவர் பழகினார் என்றால் மறுமை நாளிலே அல்லாஹுடைய சமூகத்திலே அவரை விட ஒரு மோசமானவர் இருக்க முடியாது என்று சொல்வார்கள் காரணம் அந்த பணக்காரர் செய்கின்ற அநியாயங்களுக்கெல்லாம் அவர் துணை போக வேண்டிய நிலை உண்டா அவர் நமக்கு ஏதாவது காசு தருவார் பணம் தருவார் அவர் மூலமா நமக்கு லோகாதாயம் இருக்கிறது என்கிற அடிப்படையில் எல்லாவற்றுக்கும் அவர் தலையாட்டி பொம்மையாக இருந்தார் என்றால் அவரை விட கிதாபிலே தப்சீர்களிலே எழுதுகிறார்கள் அவரை விட மறுமை நாளிலே மோசமானவர் எவரும் இருக்க முடியாது இதுதான் வலா தருக்கமும் இல்லல்லது என அநியாயக்காரன் பக்கம் நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள் இதில் அல்லாஹ் மிகவும் நம்ம நம்மை எச்சரிக்கை செய்கிறான் இமாமார்களும் நமக்கு மிகவும் அதை தெளிவாக தெளிவுபடுத்துகிறார்கள் மார்க்கத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடியவர்கள் மார்க்கத்திற்கு விரோதமாக நடக்கக்கூடியவர்கள் ஹராமான தொழில்களை ஈடுபடக்கூடியவர்கள் நாம் அவர்களோடு சேர்ந்து அமர்வதே நல்லதல்ல என்று கூறுகிறார்கள் தப்பான வழிகளிலே குறுக்கு வழிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் மார்க்கத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களோடு பழகுவதை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள் இல்லாவிட்டால் நீங்கள் அவர்களோடு இணைந்து பழகாதீர்கள் என்று இந்த வசனத்திற்கு விளக்கம் வரைக்கிறார்கள் அருமை சகோதரர்களே இதை அன்றைக்கே அல்லாஹ் ஆலமின் அன்னலாரை பார்த்தும் அந்த நல்லற தோழர்களை பார்த்தும் அறிவுறுத்துகிறான் வலா தருக்கணும் வலா தருக்கணும் இரல்லதியோ யார் அனிதத்திலே ஈடுபடுகிறார்களோ அக்கிரமக்காரர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களோடு நீங்கள் சாய்ந்தீர்கள் யார் தருக்கணும் என்றால் சாயாதீர்கள் அவர்கள் பக்கம் நீங்கள் மையல் கொல்லாதீர்கள் என்பது பொருளாகும் அப்படி நீங்கள் சென்றீர்கள் என்றால் பத்த மசக்கு முன்னார் நரக நெருப்பு உங்களை தீண்ட ஆரம்பித்து விடும் வமாலக்கு மின் தூணில்லா மின் அவுலியா உங்களுக்கு விட்டால் வேறு உதவியாளர்கள் யாரும் இருக்க முடியாது சும்மலாற்றல் சொல்லும் உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்காது என்று இரண்டு விஷயத்தின் கொள்கையிலையும் நீங்கள் நிலையாக இருங்கள் காரணம் அருமை ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார்கள் அதிசயங்களை நிகழ்த்துவது என்பது ஒரு பெரிய விஷயமே கிடையாது இறை நெறிப்பிரகாரம் வாழ்வது இருக்கிறது அதுதான் ஒரு மிகப்பெரிய காராமத்தாக இருக்கிறது சில பேர் சொல்வார்கள் இவரிடத்துல எந்த அதிசயங்களும் வெளிப்படவில்லை இவர் நான் என்று கேட்பார்கள் அதிசயம் என்றால் எது அதிசயம் என்றால் ஐ தொழுகையை இடைவிடாது கடைபிடிப்பது ஜமாத்தோடு தொழுவது மார்க்க சட்ட திட்டங்களை மார்க்க நெறிமுறைகளை விட்டுவிடாமல் தொடர்ந்து கடைப்பது கடைபிடிப்பது இதுதான் மிக்க அதிசயம் அரபியில் ஒரு வார்த்தை சொல்வார்கள் அல் இஸ்திகாமத்து நன்கு கவனிக்க வேண்டும் அல் இஸ்திகாமத்து ஹயூம் அல்பிகராமா என்பார்கள் ஆயிரம் அதிசயங்களை நிகழ்த்தி நிகழ்த்துவதை விட இறை சட்ட திட்டங்களை வணக்க வழிபாடுகள்ல நீடித்து நிலைத்து பிறந்து விடாமல் இருப்பது இருக்கிறதே அதுதான் மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது என்று சொல்வார்கள் எனவே நாம் அந்த வாழ்க்கை வாழ்ந்தாலே போதுமானது அந்த நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாலே போதுமானது அதுதான் மிகப்பெரிய அதிசயம் அல்லாவுடைய திருப்பொருத்தத்தை தேடி தருகின்ற அதிசயம் அத்தகைய நல்லவர்கள் கூட்டத்திலே வல்ல நம்ம எல்லோரையும் சேர்த்துக் கொள்வானாக வாக்ருதாவான